Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஐயையோ, மதர் தெரேசா பட்டத்தை ஆசைப்பட்டு இப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை விட்டுட்டோமே அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க நம்ம Jacqueline. Yes, nomination free pass ரயானுக்கு கொடுக்கப்பட்டது. அதுவும் ஜாக்லின் சண்டை போட்டு ரயானுக்கு தான் கொடுக்கணும், அவன் தான் நம்ம டீமில் மூலக்காரன், அவன் தான், அவனால தான் நம்ம ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மஞ்சரி போட்டாங்க பாருங்க ஒரு பாலு. இருந்தாலும் எனக்கு என்னமோ நீ தான் ஜாக்லின் டிசர்விங்காக தெரியுற. ஏன்னா ரயான் அது அவங்க முன்னாடியே தான் சொன்னாங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மஞ்சரி கிட்ட பிடிச்சதே இந்த ஓப்பனாக அடிச்சு விட்ருவாங்க. அதுதான் ரயான் ஜாக்லின் ரெண்டு பேரும் இருக்கும்போதே அவங்க கிட்ட சொன்னாங்க, ரயான் நீ நேற்று ஓரளவுக்காவது டிஃபெண்ட் பண்ண, இன்னைக்கெலாம் நீ சுத்தமாக டிஃபெண்ட் பண்ணவே இல்லை, யாரையுமே பிடிக்கவே இல்லை. பட் அதுக்கு கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் is good உன்னை விட அப்படின்ட்டாங்க. ஜாக்லினுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. ஐயோ, நம்ம மதர் தெரேசா பட்டத்துக்காக ஆசைப்பட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை விட்டுட்டோம் போல இருக்கே, என்ன சொல்ற அப்படின்னு பார்க்கும்போது இவங்க கேட்குறாங்க, ஆமா நீ இன்னைக்கு விளையாடவே இல்லை தானே ரயான் அப்படின்போது அதுக்கு அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு பாருங்க. இல்லை, எனக்கு விமன் கூட ஸ்ட்ரகிள் பண்ண பிடிக்காது. என்ன சார் மறுக்கா சொல்லுங்க, விமன் கூட ஸ்ட்ரகிள் பண்றது பிடிக்காது. ஆனா உங்க கூட நீ இருக்காங்களே சௌந்தர்யா, ஜாக்லின், இவங்க மடியில படுத்துக்கிறது, எப்ப பாரு அவங்க கூட ஒட்டி உராசிட்டு இருக்கும் போதெல்லாம் அவங்க விமன்னு தெரியல. நீங்கள் ஒரு காம்படிஷன், நீங்கள் ஒரு டாஸ்கில் ஒரு கேமில் ஒருத்தர் நீங்கள் அட்டாக் பண்ணுறதோ இல்லை டிஃபெண்ட் பண்ணுறதோ உங்களுக்கு தப்பாக தெரியுது. டாஸ்கில் நீ பண்ணுறதை யாருடா தப்பாக எடுத்துக்க போகிறாங்க? நீ வீட்டுக்குள்ளே ஃப்ரெண்டுன்ற பேரில் பண்ணுற கர்மத்தை தான் நாங்கள் பேசுவோம். நீங்கள் டாஸ்கில் என்ன பண்ணாலும் அங்கே பேசவே படாது. முதல் நாள் மஞ்சரி கிட்ட இருந்து அத்தனை பேர் அவங்க பொம்மையை எடுத்துகிட்டு போனீங்க. அவங்க எந்த பொசிஷனில் இருந்தாங்க? பொம்மையெல்லாம் கீழே வச்சுட்டு அவங்க அதில் படுத்திருந்தாங்க. ஒத்தனை அத்தனை பேரும் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. யாருமே அதை தப்பாக சொல்லவே இல்லையே. டாஸ்க்காக நடக்கிற ஒரு விஷயம் மேட்ரே கிடையாது. ஆனால் இவருக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருக்கு கையில் அடிபட்டிருக்கு. ரொம்ப கான்ஷியஸ், அவரோட கான்ஷியஸ்லாம் இருக்குல்லையே பயங்கரமா, ஐயோ எங்கே அடிச்சிடக்கூடாது அங்கே அடிச்சிடக்கூடாது, இதே தான் பொம்மை டாஸ்க்லேயும் பண்ணாரு. யார் கையை வெளில நகத்தை வச்சுட்டு கீறி விட்டுருக்கீங்க, அதுக்குன்னு யாருமே வந்து நகமே வளர்க்காம இருக்கணும் போல இருக்கு. ஏய் சாச்சினா உன் நகம் குத்திருச்சு, ஏ மஞ்சரி உங்க நகம் தான் குத்திருச்சு அப்படின்னாங்களா. இன்னைக்கும் அதே சொல்றாரு. யார் மோதிரம் போட்டிருக்கீங்க கலட்டி வைங்க, உங்க மோதிரம் என் கையில குத்திருச்சு, யாராவது பிரேஸ்லெட் போட்டால் கலட்டி வைங்க. டேய் அவன் அவனும் உனக்கு லைட்டா ரத்தம் வந்ததுக்கே நீ இந்த பேசுறியடா, அவன் அவனும் ரத்தக்காவை வாங்கி நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அம்மா அப்பா வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஹார்லிக்ஸ் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வாங்க, எங்களால் முடியலன்ற ரேஞ்சுக்கு உசுரை கொடுத்து விளையாடிட்டு இருக்கானுங்க. ஆனால் அவனுங்களுக்கு கூட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலாம், உனக்கு கிடைச்சிருக்கலாம். பட் அவர் அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தார், அவர் மேலே அடிபடக்கூடாது. ஏன்னா அவர் என்ன பிளான் பண்றாருன்னா, டிக்கெட் ஃபினாலே வரப்போகுது, இப்போவே நம்ம எனர்ஜியெல்லாம் லூஸ் பண்ணி ஏதாவது மேஜர் அடிபட்டுருச்சு அப்படின்னா டிக்கெட் ஃபினாலே அடிக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக கான்ஷியஸாக பார்த்து பார்த்து விளையாடுறாரு. யார் கூடயும் ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டார். அன்ஷிதாவை அவர் பிடிக்கிறாரு. அன்ஷிதா ஓரளவுக்கு பயங்கர எஃபர்ட் போட்டதும் அது வரைக்கும் பிடிச்சாரு. அன்ஷிதா பயங்கர எஃபர்ட் போடுறாங்கன்னு தெரிஞ்சது, மஞ்சரி இந்தாங்க மஞ்சரி நீங்கள் பிடிச்சிருங்க அப்படின்னு. சரிப்பா நீ விமன் கூட ஸ்ட்ரகிள் பண்ணல, மென் கூட நீ எங்கே ஸ்ட்ரகிள் பண்ண? நீ வந்து நேற்று அருண் கூட எப்படி இருந்த? அருண் வந்து அப்படியே பிடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஏதோ லவ்வர்ஸ் மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. அவர் எந்த ஸ்ட்ரகிளுமே கொடுக்கல. அவர் கொஞ்சம் ஆடி அசைஞ்சு கூட பார்க்கல. நேற்று முத்து கத்துறால, டே என் கோட்டை போகுதுடா பாருங்கடா கல்லெல்லாம் எடுக்கிறான்டான்னு கத்தும் போது கூட Muthu come on come on Muthu வந்துரு வந்துரு, அவனை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தானே தவிர இன்னைக்கு ஜெஃப்ரி அவன் கோட்டைக்காக எவ்வளோ துள்ளு துண்ணி அப்படி போகிறான் இப்படி போகிறான். ஆனால் ரயான் அதில் ஒரு எஃபர்ட் கூட போடலை. அன்னைக்கு ராணவ அடிக்க அவ்வளோ ஃபோர்ஸாக போகிறீங்க, உங்களால் முடியாதுன்னா இல்லை, பட் அவனுக்காக நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அருண் கூட பெருசாக சண்டை போடலை, விஷால் கூட நீங்கள் பெருசாக சண்டை போடல, ஏன் ஜெஃப்ரியை கூட நீங்கள் பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு நீங்கள் வந்துட்டு ஆரம்பிக்கும் போதே ஜெஃப்ரியா ப்ராப்ளம் வந்தது. ஆனால் ஜெஃப்ரியை எந்த டீம் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க? ப்ளூ டீம் தான். அதுவும் முத்துக்குமரன், தீபக் இவங்க தான் மேஜராக பிடிச்சாங்க. அண்ட் ரஞ்சித் இவங்க எல்லாரும் தான் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அந்த சைட் கேப்பில் தான் ரயான் போய் போய் எடுத்துகிட்டே இருந்தார். அந்த பொம்மையெல்லாம் எடுத்ததுக்கு காரணம், அந்த முயல் குட்டியெல்லாம் எடுத்ததுக்கு காரணம் இவங்க ப்ளூ டீம் சமாளிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் இவங்க போய் எடுக்கிறாங்க. ஏன்னா ஜெஃப்ரியவே ரெண்டு பேர் பிடிக்கணும், தீபக்கும் முத்தும் அங்கே பிடிக்க வேண்டியதாக இருக்குது, மஞ்சரி போய் அன்ஷிதாவை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்ல தான் இவர் எல்லோ டீமுக்கு எடுத்து வைக்கிறாரு. அப்புறம் எப்படி இவர் சொல்ல முடியும் நான் விமன் கூட ஸ்ட்ரகிள், நீ யார் கூடயுமே ஸ்ட்ரகிள் பண்ணவே இல்லை. ஆனால் ரயான் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து நிறைய ஐடியாஸ் கொடுத்தேன், நான் கொடுத்த ஐடியாஸ் எக்ஸிக்யூட் பண்ணாங்க, அதனால தான் எங்கள் டீம் வின் ஆச்சு அப்படின்றாரு. அண்ட் கன்வேயர் பெல்ட்லேருந்து நான் தான் நிறைய பொம்மை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு. சார், நீங்கள் எவ்வளோ பொம்மை எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் உங்கள் கோட்டைக்குள்ளே வைக்கிறீங்க, உங்கள் கோட்டையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதில் வந்துட்டு ஜாக்லின் அண்ட் ரஞ்சித் தான் நல்லபடியாக பண்ணாங்க. ஏன்னா ரஞ்சித் கிட்ட ரொம்ப ஸ்ட்ரகிள், எல்லா பார்க்குற மற்றவங்களாம் வந்துட்டு ஐயோ ரஞ்சித் கிட்ட போக முடியாதுன்னு பயந்தாங்க. அந்த அளவுக்கு ரஞ்சித் ஸ்ட்ராங்காக இருந்தார். Jacqueline yes she also very strong. அவங்களும் சரி, பவித்ராவும் சரி, அன்ஷிதாவும் சரி பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு போட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ இவர் சொல்றாருல நான் கன்வேயர் பெல்ட்ல போய் நான் எடுத்தேன் அப்படின்னு ரயான் சொல்றாரு. மேபி உங்களை மாதிரியே முத்துவும் யோசிச்சு எல்லாம் பிடிக்க மாட்டேன், நான் போயிட்டு கன்வேயர் பெல்ட்லேருந்து அவர் பொம்மை எடுக்க போயிருந்தாருன்னா உங்களால் பிடிச்சிருக்க முடியுமா, உங்களால் அந்த பொம்மையை எடுத்திருக்க முடியுமா? இங்கே முத்தும் ஜெஃப்ரி, ஸோ இங்கே முத்தும் ஜெஃப்ரியும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தனால தான் அந்த கேப்ல நீங்க போய் எடுத்தீங்க பொம்மையை. அப்படி இல்லைன்னா இவர் எப்படி அங்கேருந்து எடுத்திருக்க முடியும்? ஸ்மார்ட்ன்றதை விட நிறைய துரோகம் பண்ணார், அதுதான் ஒரு காரணம். ஏன்னா உங்களை நம்பி அலைன்ஸ் வைக்கிறாங்க ப்ளூ டீம். ஸோ ப்ளூ டீமுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க எல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்க்குறீங்க, இல்லை நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்றீங்க. அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் நீங்கள் பண்ணலை. அண்ட் அதுக்கப்புறமும் சொல்றாரு, எங்களுக்கு வந்து நாங்கள் எப்போ வேணாலும் பிங்க் டீம் கூட வந்து அலைன்ஸ் வச்சாலும் வைப்போம், எனக்கு எது ஈஸியான வேவோ நான் அதுதான் போவேன் அப்படின்னீங்க. ஆனால் முதல் முதல்ல இந்த ப்ளூ டீமுக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் அந்த நாலு டீமும் இருக்கும்போது ரெட், பிங்க், ப்ளூ, எல்லோ அப்படின்னு நாலு டீமும் இருக்கும்போது ரெட் டீம் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்ண வந்தது யாருன்னா எல்லோ டீமை தான். எல்லோ டீமை தான் அடிக்க வந்தாங்க ரெட் டீம், அதாவது விஷால் டீம். அப்போ நம்ம முத்து தான் வந்து நின்னாரு. ஏன்னா ரயான் அந்த சைடு போயிட்டாரு, இங்க வந்து ரஞ்சித் அண்ட் ஜாக்லின் இருக்காங்க. அப்போ வந்து ஓ நம்ம இவங்க கூட அலைன்ஸ் வச்சிருக்கோமே அப்படின்றதுக்காக முத்து தான் போய் அவங்களுக்காக முன்னாடி நின்று எல்லோ டீமை காப்பாத்தினார். அடுத்த ரவுண்ட்ல தான் வந்துட்டு அப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெட் டீம், ஓ எல்லோ டீமுக்காக நீ வர அளவுக்கு பெரிய ஆளா, இருடா நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ரெட் டீம் ப்ளூ டீமை வந்து காலி பண்ணாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல ப்ளூ டீம் கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு கல்லை வச்சு தான் ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு கல்லை வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. அதுக்கு ஃபுல்லாக அவங்க எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஒன்றில் ஆரம்பிச்சு மறுபடியும் அறுபது எழுபதுன்னு எடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு மஞ்சரி சூப்பராக கேட்டாங்க ரயான் கிட்ட, ஆ ரயான், நீ நேத்தெல்லாம் என்ன பண்ண, எங்கள் கூட அலைன்ஸ் வைக்கும்போது எங்களுக்காக ஏதாவது கல் எடுத்தியா அப்படின்போது, ஆமாம் நான் ஒரு கல்லை எடுத்து அப்போ தான் வச்சேன், அருண் வந்து என்னை பிடிச்சிட்டாருன்னு. ஓ ஒரு கல் எடுத்து வச்சியா, சரி சரி. அதாவது மஞ்சரி சூப்பராக உடச்சி விட்டாங்க உன் மூக்கை. நீ ஒரே ஒரு கல்லை எடுத்து வச்ச, அதுக்குள்ளே அருண் உன்னை பிடிச்சிட்டான். உனக்கு எத்தனை கல் எடுத்து வச்ச? அது நான் அதெல்லாம் கணக்கு வைக்கல, எனக்கு அதெல்லாம் மறந்துருச்சு. ஆமாம் ஆமாம், நீ பிங்க் டீம்லேருந்து எடுத்து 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 உங்ககிட்ட சேர்த்து எல்லோ டீம்ல சேர்த்து வச்சுட்ட. அப்புறம் எங்கள் டீமுக்கு ஒரே ஒரு கல் வைக்கும்போது அருண் வந்து பிடிச்சிட்டார்ல, சூப்பர் சூப்பர், எனக்கு மறந்துருச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு கலாய்ச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப செல்ஃபிஷாக விளையாண்டார். அதை நீ செல்ஃபிஷாக விளையாண்டியா அப்படின்னு கேட்குறாங்க மஞ்சரி. அதுக்கு கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருங்க கேமில் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது, கேம் நம்ம எப்படி வேணாலும் விளையாடலாம் அப்படின்றார். சரி, நீங்கள் இந்த கேமை விளையாடி ஜெயிக்கிறீங்க, அதை தாண்டி நீங்கள் இந்த கேமை எப்படி அணுகுறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோ டீமுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது முத்துக்குமரன் நின்னாரு, ஈக்குவலாக ஷேர் பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிரிக்ஸை பிரிச்சதாகட்டும், இல்லைன்னா இன்னைக்கு முயல்குட்டி எடுக்கும்போது கூட அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து எடுக்கும்போது கூட முத்துக்குமரன் வந்து ஒரு பொம்மையை எடுத்துட்டார். ரெண்டாவது பொம்மையை வந்து ரஞ்சித் எடுக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டார். ரஞ்சித் பிடிச்சாலும் இவர் அதை பிடுங்கவே இல்லை. ஓகே அவங்க எடுக்கட்டும், அண்ணா நீங்கள் ஒன்று எடுங்க, அண்ணா நான் ஒன்று எடுக்கிறேன் அப்படின்னு பொறுமையாக தான் விளையாண்டார். ஸோ எந்த இடத்துலையும் முத்து உங்களுக்கு துரோகம் பண்ணல, உங்களுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. ஆனால் அதனாலேயே நீங்கள் ஏமாத்திக்கிட்டீங்க. அதை வந்து பிங்க் டீம் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க மதியம் கூட. அந்த ப்ளூ டீமை நல்லா யூஸ் பண்ணுறாங்க எல்லோ டீம், அதை புரியாமல் இவனுங்க கிறுக்கனுங்க விளையாடிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. பட் அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, எடுத்ததுமே அவங்க பண்ண தப்பு, எல்லோ டீமுக்காக போய் நின்னாங்க. ஸோ அதனால ரெட் டீம் வந்து ப்ளூ டீமை வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஒரு கல்லில் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்து நின்னாங்க. அதுக்கு Muthu, மஞ்சரி, தீபக்கோட எஃபர்ட் ரொம்ப ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் சொல்ல போகணும்னா எல்லோ டீமை விட pink team and blue team தான் அவ்வளோ அடி வாங்கியிருக்கானுங்க. டே அடி வாங்கியிருக்கோம் எங்களுக்கு தான்டா கப்புன்ற மாதிரி. முதல் நாளும் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது பிங்க் டீமுக்கு தான். ஏன்னா ரெட் டீம் ஒரு டைமில் வந்துட்டு ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்து ப்ளூ அட்டாக் பண்ணாங்க. அப்போ வந்து பாவம் ப்ளூ டீம் அனாதையாக நின்ன மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த ரவுண்டில் ரெட் டீம் வாஷ் அவுட் ஆகிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. ஸோ இப்போ பிங்க் வந்து ப்ளூ அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது அலைன்ஸ் பேசினா எல்லோ டீம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் ப்ளூ டீமுக்குள்ளே அவ்வளோ ஃபைட்ஸ் வந்தது, அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ரகிள் அடின்னு பயங்கரமாக வாங்கினாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் சரி ப்ளூ டீம் அண்ட் எல்லோ டீமுக்குள்ளே தான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது. பிங்க் டீம் ஓரளவுக்கு சமாளிச்சாங்களே தவிர ரெண்டு நாளும் ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தது யாருன்னா blue team and pink team தான். ஸோ டெஃபினட்டாக they are very powerful அப்படின்றத காமிச்சிட்டாங்க, இவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றத காமிச்சிட்டாங்க. பட் இதில் வந்து இந்த ஸ்மார்ட் பிளே அப்புறம் பேக் ஸ்டாபிங் இதெல்லாம் வச்சு நம்மளோட எல்லோ டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு ரயான் டிசர்விங்காக கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா ரயான் கேமை பாதிக்கு மேலே ஒழுங்காக எடுத்துகிட்டு போகலை. அவர் வந்து கன்வேயர் பெல்ட்ல எடுத்தார் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் எடுத்துட்டு வர்றது முதல் நாள் பிரிக் தேவைப்பட்டுச்சு, that's fine. அடுத்த நாள் உங்ககிட்ட அந்த பொம்மை எவ்வளோ இருக்குன்றதான் முக்கியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும். ஸோ அப்படி டிஃபென்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்கே நம்மளோட ஜாக்லினும் சரி ரஞ்சித்தும் சரி நல்லா தான் டிஃபெண்ட் பண்ணாங்க. பட் அவருக்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னு ஜாக்லின் கொஞ்சம் டூ மச்சாக பேசின மாதிரி தான் தெரியுது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான வேர்டாக எனக்கு தோணுது. சார் நீங்கள் ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணீங்க, உங்களை கூட கம்பேர் பண்ணும்போது எனக்கு ரயான் பெட்டராக இருந்தான் அப்படின்னு சொல்லியிருந்துக்கலாம். சார் உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை சார், அந்த இடத்துல எப்படி உங்களுக்கு பிஹேவ் பண்ணணும்னு தெரியல சார் அப்படின்ட்டாங்க.
அவர் அவங்க டீமுக்கு ரொம்ப உண்மையாக இருந்தார். ப்ளூ டீமை போட்டு அடி அடின்னு அடிக்கிறானுங்க, ஆளாளுக்கு வந்து அங்கே கல்லெல்லாம் சூறையாடிட்டு இருக்காங்க. அவர் அப்படியே எல்லோ டீமை பாதுகாத்துட்டு நின்னாரு. Muthu கத்துறாரு, அண்ணா உங்கள் டீமுக்கு தான் பிரச்சனையே இல்லையேனே, என் டீமுக்கு வாங்க, என் கோட்டையை பாருங்க, கல்லெல்லாம் எடுக்கிறாங்கன்னு கத்துனாரு. பட் அந்த அளவுக்கு அவர் அவர் டீம் அவ்வளோ ஃபோக்கஸ்டாக எடுத்துகிட்டு போனார். ரயான்லாம் சுத்தமாக முத்துவுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஜாக்லினாவது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ ரயான் வின் பண்ணது பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஆனால் முத்துக்கும் அந்த வருத்தம் இருக்குது, ஏண்டா என்னை அடியாலாக யூஸ் பண்ணி கடைசி வரைக்கும் இந்த முத்துக்குமரனை முட்டு கொடுக்க வச்சு ஜெயிச்சிட்டீங்களாடா அப்படின்னு ரயான் கிட்டே சொல்லி சிரிச்சுக்கிட்டு சொன்னார். பட் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்கிற விஷயத்த உங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கோ அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ மஞ்சரி கேட்குறாங்கல்ல, டே எங்களுக்கு எத்தனை கல்டா வச்ச, ஒரே ஒரு கல் தான் வச்ச, உங்கள் டீமில் அவ்வளோ கல்லையும் சேர்த்துட்டு எனக்காக ஒரு கல் தான் வச்சியா அப்படின்னு அவங்க கேட்டதாகட்டும். இல்லை நீ கேமே விளையாடலை, இன்னைக்கு இதுக்கு டிசர்விங்கன்னு கேட்டால் நீ இன்னைக்கு என்ன கேம் விளையாண்ட, நீ யாரையுமே அட்டாக் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன நீ கேம் விளையாண்ட அப்படின்னு மஞ்சரி கேட்டது நல்லா இருந்தது. அண்ட் Muthu சொல்கிறார் ரஞ்சித் சார் கிட்ட, ஆனால் எனக்கு வந்து நீங்கள் எங்களை யூஸ் பண்ணி தான் உங்கள் எல்லோ டீம் ஜெயிச்சிச்சு, பட் ஓகே எனக்கு அதில் வருத்தம் இல்லை அப்படின்னாரு. பட் டெஃபினட்டாக ஆஸ் அ ஃபாலோவராக எனக்கு அது ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணீங்க, கஷ்டப்பட்டீங்க. தீபக்கும் கால் அடிபட்டிருக்கு, அவரும் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஜெஃப்ரியை ஹேண்டில் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஜெஃப்ரியை அவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தார் தீபக். மஞ்சரி ரியல் டாஸ்க் பேஸ்டுன்னு சொல்லலாம். ஸோ ஃபிசிக்கலாக அவங்களுக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. பட் அதை மீறியும் அன்ஷிதா மாதிரி ஆள் கூடலாம் போராடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் டீம் வின் பண்ண முடியல. பட் அதையும் நீங்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் நீங்கள் கேட்கவாது செஞ்சிருக்கலாம். எனக்கு அதுதான் Muthu கிட்ட வருத்தமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ரயான் கிட்ட சிரிச்சுக்கிட்டே டே ரயான் ஏண்டா சரிடா உனக்கு என்னடா வேணும், பொம்மை தாண்டா வேணும் எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கறதாகட்டும், சரி பரவாயில்ல நீ வின் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக வந்து ரயான் டிசர்விங் கிடையாது அப்படின்றத முத்தா ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். எங்கள் கூட அலைன்ஸ் வச்சு நீ எங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணவே இல்லை, நீ பேக் ஸ்டெப் பண்ண, அதை கொஞ்சம் ஓப்பனாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ என்னோட ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேன், ரயான் வின் பண்ணதுலையோ அவர் மறுபடியும் இந்த கேமை கண்டினியூ பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ ரஞ்சித்துக்கு ஓட்ட போடு, ரயானை தூக்கி வெளியே போடு அப்படின்றத என்னோட ஸ்டாண்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.